தமிழ்நாட்டில் கை கால் எலும்பு முறிவு மூட்டு விலகலுக்கு மூலிகை சித்த வர்மக்கலை வைத்தியத்தில் குணமாகும் அதிசயம் அற்புதம். வாருங்கள். உலகிலேயே அதிசயமான மூலிகை விளையும் கொல்லிமலை மூலிகை கொண்டு இரண்டாயிரம் ஆண்டு பழமையான அகத்திய சித்தர் வழிவந்த பாரம்பரிய எலும்பு முறிவு வர்மக்கலை சித்த வைத்தியர் வெங்கட்ராமன் முன்னிலையில் பழமையான வர்மக்கலை சித்த மருத்துவ ஓலைச்சுவடிகளை கொண்டு பச்சிலை மூலிகை சித்த மருத்துவத்தில் பிறந்த குழந்தைகள் முதல் படுத்த படுக்கையாக இருக்கும் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஏற்படும் கை கால் இடுப்பு எலும்பு முறிவுகள் மூட்டு விலகல் நீவி பச்சிலை மூலிகை கட்டுக்கட்டி குணப்படுத்தப்படுகிறது. ஏழைகளின் வைத்தியம் எலும்பு முறிவு வைத்தியம். எந்த எலும்பு முறிவுக்கும் அறுவை சிகிச்சை தேவையில்லை என்பதுதான் உண்மை. எந்த விதமான எலும்பு முறிவுக்கும் மூட்டு விலகல் எலும்பு தேய்மானத்திற்கும் அறுவை சிகிச்சை தேவையில்லை. நவீன மருத்துவத்தில் உள்ள எந்த X ray, M R I scan, C T scan தேவையில்லை. எலும்பு முறிவு மூட்டு வலிகளுக்கு அபூர்வ பச்சிலை மூலிகை தைலம் இங்கு கிடைக்கும். எலும்பு முறிவு வர்மக்கலை வைத்தியர் வெங்கட்ராமன், பழைய காவேரி பாலம் ரோடு, ஒன்பதாம் படி பஸ் ஸ்டாப், மீன்கடை சந்தை எதிரில், பள்ளிப்பாளையம், நாமக்கல் மாவட்டம், ஈரோடு அருகில். Cell nine seven double eight six seven five eight one seven eight two four eight four six three four five three.